ஒரே டைப்பில் ஜிக்ஸாக்கெல்லாம் போக மாட்டோம்.
ம்
ஏன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து கால் உடஞ்சிருக்கலாம், கை உடஞ்சிருக்கலாம்.
ஆமாம்.
டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு மேலே தாராளமாக போகும். Fifteen litres high flow.
Okay
இங்கேருந்து வைசாக் போயிருக்கிறோம், வைசாக்லேருந்து பிக்கப் பண்ணியிருக்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் விதமான இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குதுங்க.
ஓகே.
தேவைப்பட்ட இசிஜி எடுத்துக்கலாங்க. ஸோ இசிஜி எடுத்து அதை டாக்டர்கிட்ட காட்டலாம்.
ஓ
டாக்டர் அங்கே லைவாக பார்ப்பாங்க.
ஓகே
சிபிஆர் கொடுத்துட்டு இருக்கும் போது மெடிசன் இதெல்லாம் லோட் பண்ணும்போது அங்கே சிபிஆர் ஸ்டாப் பண்ண முடியாது.
ஓகே.
அடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ
அதே மாதிரி ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன், ஆக்சிஜன் சப்போர்ட் தேவைப்படும் பேஷண்ட்டுக்கு.
ம் ஆட்டோமேட்டிக்காக அந்த டாக்டர்ஸ்க்கு ஃபீட் போயிடும்.
நம்மக்கிட்ட ஆக்சிஜன் சப்போர்ட் இருக்கு. இங்கே பேஷண்ட்டுக்கு நம்ம கனெக்ட் பண்ண உடனே it will be displayed, அங்கே டிஸ்பிளே ஆகும். கஷ்டப்படுறவங்க, படுக்க முடியாதவங்க, ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு நம்ம இந்த பொசிஷனில் நம்ம எப்படி வேணுமோ நம்ம அப்படி நம்ம வச்சுக்கலாம்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து போலீஸ் எஸ்காரோட வண்டி வருவாங்க. அதே டைமில் அது பத்து நிமிஷத்துலலாம் இங்கே ரீச் ஆயிடும்.
ஓகே
எப்பவுமே எமர்ஜென்சிக்கு இந்த சைரன் போடுவோம்.
ஓகே.
இன்னும் ரொம்ப ரொம்ப சிக்காக இருக்கிற பேஷண்ட்டுக்கு
ம்
டிராஃபிக்கில் வழி விடலை, அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோம்,
ம்
சார் கொஞ்சம் எமர்ஜென்சி வழி விடுங்க.
Motor Vikatan நம்ம நிறைய வெஹிக்கிள்ஸை பார்த்துருப்போம், மோட்டார் சைக்கிள்ஸை பார்த்துருப்போம், கார்ஸ் பார்த்துருக்கோம், பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸை தாண்டி நிறைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கூட பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம ஃபோர்ஸுடைய டிராவலரை பார்க்க போகிறோம். அதுவும் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிராவலர் அப்படின்னே சொல்லலாம். அது காரணம் என்னன்னா, இது வந்து Apollo Hospital இல் இருக்கிற I C U equipped ambulance. Force manufacturer இந்த டிராவலர் அப்படிங்கிற இந்த மாடலில் நிறைய வேரியன்ட்ஸ் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிளாக யூஸ் பண்ணுறாங்க, ஸ்கூல் பஸ்ஸஸில் யூஸ் பண்ணுறாங்க, ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்சலும் டெலிவர் பண்ணுறதுக்காக இந்த டிராவலரை யூஸ் பண்ணுறோம். மேனுஃபேக்சர் ஆகி வரும்போது இந்த டிராவலர் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிளாக தான் இருக்கும், உள்ளெல்லாம் சீட்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆம்புலன்ஸை ரொம்ப சாதாரணமான ஆம்புலன்ஸாக நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏன்னா யூஸ்வலாக ஒரு ஆம்புலன்ஸில் ரெகுலரான ஃபர்ஸ்ட் எய்ட்ஸும் இமீடியட்டாக நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற வசதிகள் தான் இருக்கும். ஆனால் இந்த ஆம்புலன்ஸ்ல வந்து ஒரு ஐசியூ செட்டப்பையே வந்து உள்ள இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. நார்மலாக எமர்ஜென்சிக்காக ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளார தான் ஐசியூஸ் இருக்கும். ஆனால் ஒரு ஆம்புலன்ஸ்குள்ளாரையே ஐசியூ செட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்க, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு இந்த ஆம்புலன்ஸோட எக்ஸ்பர்ட் கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. இப்போ நம்மளோட இந்த ஆம்புலன்ஸோட பேராமெடிக் வசந்த் விக்டரும் பைலட்டான சரவணனும் நம்மளோட இருக்காங்க. வசந்த் விக்டர் வந்து இந்த ஆம்புலன்ஸ்ல என்னென்னலாம் செட்டப் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. அண்ட் சரவணன் இந்த வெஹிக்கிளை டிரைவ் பண்றதுக்கு எப்படிலாம் இருக்கு, என்னென்ன வசதிகள்லாம் ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். வசந்த் சார், ரெகுலராக ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும், அதில் வந்து நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து கொடுப்போம். ஆனால் ஐசியூ எக்யூப்டு ஆம்புலன்ஸ் அப்படின்னும் போது இதோடைய ஃபீச்சர்ஸ்லாம் என்ன, அப்படி ஸ்பெஷாலிட்டி இதில் என்ன இருக்குது?
சார், நீங்கள் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ உபகரணங்களும் நம்ம நம்ம வண்டியில் இருக்குங்க.
ஓகே
அது இல்லாமல் கிரிட்டிக்கலான டைமில் யூஸ் பண்ண வேண்டிய எல்லா இன்ஜெக்ஷன்ஸும் நம்ம வச்சிருக்கிறோங்க.
ஓகே ஓகே நம்ம உள்ள பார்க்கலாமா?
அதுதான் இதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா.
ஐசியூன்றீங்க, அப்புறம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது எப்படி இருக்குன்னு காமிங்களேன். செமையா இருக்கு.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற ஐசியூ செட்டப் ஆம்புலன்ஸ்.
ஸோ இப்போ நம்ம ஆம்புலன்ஸ்க்குள்ளே இருக்கோம். லிட்ரலி வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக தான் எல்லாமே செட்டப் பண்ணியிருக்கீங்க. அதுவும் ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. யூஸ்வலான ஆம்புலன்ஸில் நான் இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் பார்த்ததில்லை. ஸோ இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் விதமான இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குதுங்க.
ஓகே, சரி.
ஸோ யூஸ்வலாக மாத்திரை விட இன்ஜெக்ஷன் வந்து கூட பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேலை செய்யக்கூடியது.
ம்
ஒன்று ஒரு விஷயம், நம்ம அதை ஐவியில் கொடுக்கணும்.
ம்
அது நரம்பு மூலியமாக கொடுக்கறதுனால ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்ன்றதுனால தான் நம்ம இது வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஏர்வே அப்படின்னு சொல்லக்கூடிய திங்ஸ், நம்ம ஊசி போடக்கூடிய, மற்ற சுகர் செக் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் இதில் இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா இசிஜி மிஷின் இருக்குதுங்க.
ஓகே.
இசிஜி மிஷின் நம்ம தேவைப்பட்ட இசிஜி எடுத்துக்கலாங்க. ஸோ இசிஜி எடுத்து அதை டாக்டர்கிட்ட காட்டலாம்.
ஓ
டாக்டர் அங்கே லைவாக பார்ப்பாங்க.
ஓகே. ஓ
சரிங்களா? இது சிரஞ் சிரஞ்சு பம்புன்னு சொல்லக்கூடியது. சிரஞ்சு பம்ப் அப்படின்னா கண்டினியூஸாக இந்த மருந்து மாத்திரை போல அப்படின்னாக்கா பேஷண்ட் இறக்கக்கூடிய சூழ்நிலை நேரிடுன்றதுனால சிரஞ்சு பம்ப் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ventilator.
Okay.
There are two types of ventilator.
ம்
என்ஐவின்னு சொல்லுவாங்க. இது ஆஸ்ட்ரான்.
ம்
இது ஐசியூவில் இருக்கக்கூடிய வென்டிலேட்டர். இது மானிட்டர். இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே இருக்குதுங்க. மானிட்டர் ஏஐடின்னு சொல்லக்கூடியது இருக்கும், பேசி பேசர் பேட் சொல்லக்கூடியது இருக்கும்.
ம்
மானிட்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஹார்ட் ரேட், பிபி, சேச்சுரேஷன் இதெல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாக் கொடுக்கலாம்.
ஓ ஓகே
ஆமாம். அது இல்லாமல் செக்ஷன் இருக்குதுங்க.
ஓகே ஓகே
இப்படி இப்படி ரெண்டுத்தையும் இப்படி பிடிச்சி இப்படி.
நீங்கள் நீங்களே எடுத்து கொடுங்க. இதெல்லாம் வந்து படத்துல தான் பார்த்தது. விளையாட்டா சொல்லணும்னாலும் ஏகப்பட்ட நிறைய பேரோட உயிரை வந்து காப்பாற்றிருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இது பீடியாட்ரிக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதுங்க. இது கொடுக்கலாம்.
ஓகே
இதுலேயும் அது அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுற பட்டன்.
ஓகே
இது ரெண்டுமே சேர்த்து அழுத்திங்கன்னா ஷாக் டெலிவரி பண்ணுறது. இதில் மானிட்டர்லையுமே there are two types, biphasic இருக்கும், மோனோபேசிக் இருக்கும்.
ஓகே
ரெண்டுத்துலேயுமே ஷாக் டெலிவரி ஆகும் நம்ம கிட்ட இருக்கிறதுல.
ஓகே நீங்கள் வச்சிருங்க.
இது அப்புறம் செக்ஷன் அப்பாரட்டஸ் இருக்குங்க. செக்ஷனில் நம்மளுக்கு தேவையான செக்ரீஷன்ஸ், ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன், அது மாதிரி சூழ்நிலையில் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது எமர்ஜென்சி டைமில் தான் தேவைப்படுது. முக்கியமாக ட்ராவல் பண்ணுறப்ப கார்லேயோ பைக்லேயோ போகிறப்ப ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளார அவங்களை காப்பாற்ற முடியாமல் நிறைய டைம் வந்து ஆயிடுது. அப்படி காப்பாற்றுறதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இமீடியட்டாக எமர்ஜென்சிக்கு வந்து தேவைப்படும்?
இதில் ட்ராமா சம்பந்தமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாரை பொறுத்தவரையும் ஆம்புலன்ஸ்னால் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும்தான் நினைக்கிறாங்க.
ம்
உள்ள ஒருத்தவங்க பேராமெடிக் இருக்காங்க. இந்த ட்ரெயின் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு they they know what to do அப்படின்றது.
ம் ஓகே okay
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ராமாவில் ஃப்ராக்சர் ஆச்சுன்னு சொன்னால் நம்ம ஃப்ராக்சர் அப்படின்றத அப்படியே கூட்டுன்னு போகிறத விட அந்த ஃப்ராக்சருக்கான இனிஷியல் மேனேஜ்மெண்ட் என்னென்ன பண்ணலாம், முதலுதவி என்னென்ன கொடுத்து நம்ம கூட்டுன்னு போகலான்றது பெரிய விஷயங்க.
ம் ம்
நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா பிளட் லாஸ் ஆகும், பிளட் கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இது கண்ட்ரோல் பண்ணால் நம்ம அதே மாதிரி ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன், ஆக்சிஜன் சப்போர்ட் தேவைப்படும் பேஷண்ட்டுக்கு.
ம்
நம்ம கிட்ட ஆக்சிஜன் சப்போர்ட் இருக்குது. இப்போ ரொம்ப தூரம் போக முடியல அப்படின்ற பட்சத்தில் we have two type of D type cylinder. Two hundred கிலோமீட்டருக்கு மேலே தாராளமாக போகும் with fifteen litres high flow.
Okay ஓகே
எவ்வளோ டிமாண்ட் இருந்தாலுமே அந்த அளவுக்கான நம்ம எல்லாமே வச்சிருக்கிறோம்.
ஓகே நான் அடுத்த கேள்வி அதுதான் கேட்கலாம்னு நினைச்சேன். ஒரு பேஷண்ட்டை ஒரு ஐசியூ கண்டிஷன்ல எவ்வளோ தூரம் இந்த வெஹிக்கிளில் ட்ராவல் பண்ண முடியும்?
ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்க்கு மேலே போகலாம், தாராளமாக போகலாம்.
ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் மேலே. ஓகே
இங்கேருந்து வைசாக் போயிருக்கிறோம், வைசாக்லேருந்து பிக்கப் பண்ணியிருக்கோம்,
ஓகே
திருச்சூர் போயிருக்கோம், கோழிக்கோடு போயிருக்கோம், நிறைய பிக்கப் ட்ராப் எல்லாமே போயிருக்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே இது வந்து ஒரு அடுத்த லெவல்ல அப்படின்னு பாக்குறீங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஐசியூ லெவல்ல இருக்கிற ஒரு பேஷண்ட்டை ஒரு ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு ஹாஸ்பிட்டல் டிரான்ஸ்ஃபர் பண்றதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். இந்த மாதிரி ஐசியூ எக்யூப்டு ஆம்புலன்ஸ்லாம் எப்போ வந்து நடைமுறைக்கு வந்தது?
Apollo Hospital பார்த்தீங்கன்னா இனிஷியலாகவே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே we have I C L S.
Okay.
ஆமாம், எல்லாமே எல்லாமே இருக்கக்கூடியது தான். இப்போ கொஞ்சம் நம்ம அட்வான்ஸாக வந்திருக்கோம்.
ம்
டிஸ் இங்கே நம்ம பேஷண்ட்டோடைய வைட்டல்ஸ் எல்லாமே அவங்க டிஸ்பிளே ஆகலாம், பார்க்கலாம், டாக்டர் பார்க்கலாம்.
ஓகே.
நாங்களும் அவங்ககிட்ட பேசுவோம், அவங்க நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
ம் ஓ, கனெக்டடாக இருக்குங்களா?
கனெக்டடாக இருக்குங்க.
பேஷண்ட் உள்ள வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த டாக்டர்ஸ்க்கு ஃபீட் போயிடும்.
இங்கே பேஷண்ட்டுக்கு நம்ம கனெக்ட் பண்ண உடனே it will be displayed, அங்கே டிஸ்பிளே ஆகும்.
ஓகே, ஹாஸ்பிட்டலில் அதுக்கு நெட்வொர்க் நெட்வொர்க் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், டாக்டர் பார்ப்பாங்க. ஆமாம், இப்போ கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க
ஓகே ஓகே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஐசியூவில் எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் ரொம்ப ரெடியாக இருக்கும். எந்த மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் அது சர்ப்ளஸாக வந்து இருக்கும், அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஆம்புலன்ஸுங்கிறது உங்களுக்கு இவ்வளோதான் இடம் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்து வைக்க முடியும்?
சார். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் ஐட்டம்ஸ்க்கு மேலே இருக்குதுங்க சார்.
ஓகே.
அதான் இது எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் நம்மளுக்கு அந்த ஆக்சசரிஸ் வருங்க.
ம்
எல்லாமே நம்மகிட்ட ஆல்மோஸ்ட் இருக்குது, இல்லைன்றது எதுவுமே இருக்காதுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் என்னென்ன மாதிரியான?
ஆ சார், இது பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் க்ளவுஸ் சொல்லுவாங்க சார்.
ம்
பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டி சொல்லுவாங்க. Bandage sir, two types of bandage, four inch and six inch.
ம்
Gauze piece இருக்கும், காஸ் பேக் இருக்கும் for the bleeding control. Stop பண்ணுறதுக்கு தேவைப்படாத காட்டன்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் எப்படிலாம் டெலிவரி பண்ணலாம், எவ்வளோ எவ்வளோ ஆக்சிஜன் தேவைப்படும், எந்தெந்த பேஷண்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படும், இந்த பேஷண்ட் இந்த மாஸ்க் வைக்கலாமா, இந்த மாஸ்க் வைக்கக்கூடாதா, போடலாமா போகக்கூடாதான்னு சொல்லிட்டு will have a word the doctors will discuss.
ம் Okay.
So இதில் பார்த்தீங்கன்னா ட்ரோமா பேஷண்ட்ஸ்க்குலாம் will have யூஸ்வலாக trauma two wheeler versus four wheeler அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம அவங்களுக்கு தேவைப்படுறது ஹெட் இம்மொபிலைஸ் பண்ணுறதுக்கான ஹெட் இம்மொபிலைசர் சொல்லுவோம்.
ம்
பீடியாட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிக்ஸ் நம்ம ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு இது வச்சுருப்போம்.
ம்
மாஸ்காலேயோ ஃபேஸாலேயோ நம்ம பண்ண முடியாதது நம்ம இதில் கனெக்ட் பண்ணோம்னாக்கா will for the paediatrics babies.
Okay okay. Emergency சுச்சுவேஷனில் ஒரு ஒரு கார்லேயோ இல்லை பைக்லேயோ ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் ஃபர்ஸ்ட் எய்டு ஃபர்ஸ்ட் பண்ணுவீங்க?
சார் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா சார், ஒரு ரெஸ்பான்ஸ் பார்ப்போம். ஸோ அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, எப்படி ஒபே பண்ணுறாங்க, நம்ம பேசினா அவங்க நம்மகிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களான்றது ஃபர்ஸ்ட் விஷயம் சார். ஸோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நம்ம அதை பயப்படுறதுக்கான தேவைகள் ஒன்றும் இல்லை. செகண்ட் ஏர்வே, சார் நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஓகே are you okay அப்படின்னு கேட்கும்போது நம்ம அவங்க கிட்ட பேசினாங்கன்னா ஸோ that indicates அவங்க நம்மகிட்ட பேசுனாங்க அப்படின்னா தேர் ஏர்வேஸ் பேட்டர்ன் நல்லா இருக்கு, ஆக்சிஜன் அவங்க ஓன எடுப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. Second will come for the respiratory look, இந்த பக்கம் look for the chest abdominal penetrating injury, open injury look suspecting for the. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெமரேஜிக் ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறது. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா we have a splint போன், நம்ம இம்மொபிலைஸ் பண்ணாமல் நம்ம பண்ணுறதுக்கான ஸ்பிளிண்ட் நம்ம வச்சிருக்கிறோம்.
ம் ம் ம்
ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே,
இதெல்லாம் நம்ம பண்ணி நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் நம்ம அவங்கள சேஃபாக கூட்டு போய் நம்ம ட்ராப் பண்ணலாம். அந்த ட்ராவலிங் டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம ட்ரீட் பண்ணுறதுக்கான ஈஸியாக இருக்கும் சார்.
ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே. ஸோ மேஜராக நீங்கள் பார்த்ததுல அந்த ட்ராவல் டைமில் ஒரு பேஷண்ட்டுக்காக இதெல்லாம் பண்ண முடியாமல் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற சேலஞ்சிங்கான விஷயங்கள்லாம் என்னன்னு சொல்லுவீங்க?
சார் ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா sir R T A, trauma, two wheeler versus two wheeler அந்த ஹிஸ்ட்ரியிலலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலில் வர ப்ளீடிங்கை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும் சார். கம்ப்ரெஷன் பண்ணியோ ஸ்பிளிண்ட் அப்ளை பண்ணியோ நம்ம போட்டு கம் பண்ணிடலாம் சார். இன்டர்னலாக ப்ளீட் அப்டாமினலில், லிவரில் லேசரேஷன், இந்த பெல்விக் ரீஜனில், ஸோ லாங் போன், இதெல்லாம் இன்டர்னல் நடக்கும்போது ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் சார். பட் அவங்களுக்கும் நம்ம எல்லாம் நம்ம மெடிசன் ஐவி எல்லாமே கொடுத்து அவங்கள நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம காப்பாற்ற பார்ப்போம் சார்.
இல்லையா? ஓகே, ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் டைரெக்டாக மானிட்டர் பண்ண முடியும்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
அங்கிருந்து டாக்டர்ஸும் இன்புட் கொடுப்பாங்களா என்ன பண்ணணும் அப்படின்னு?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம கனெக்ட் பண்ண உடனே அவங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும் sir. So will have advance techniques.
Okay.
நான் இப்போ E C G, saturation, even full lead ten lead E C G அவங்களால பார்க்க முடியும் சார். சேச்சுரேஷன் எல்லாமே பார்ப்பாங்க. நம்மளுக்கு ஃபோன் மூலியமாக அப்டேட் கொடுப்பாங்க. Will have tab sir, அதில் அப்டேட் பண்ணிக்கலாம், வீடியோ கால் பண்ணலாம், அவங்களும் நம்மகிட்ட பேசுவாங்க.
ம் ம் இப்போ டேப்பை பார்க்கலாமா?
They will guide.
இருக்கா? ஆ அது ம்
So இதெல்லாம் நம்மளுக்கு கால் அசைன் பண்ணுவாங்க சார். நம்ம அசைன் பண்ணால் இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இதில் கால் பண்ணலாம்.
ம்
இதில் நம்ம லொக்கேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம செலக்ட் கால்ஸ் கொடுத்த உடனே நம்ம இதை சைன் இன் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு மானிட்டர் கனெக்ட் பண்ண உடனே கனெக்ட் ஆகிடும். அவங்க இதில் பார்ப்பாங்க.
ஒரு ஆம்புலன்ஸ்ல ஒரு ஒரே ஒரு பேராமெடிக்கும் ஒரே ஒரு பைலட் மட்டும்தான் இருக்கீங்க. இப்போ வந்து ஒரு பேஷண்ட் வராருன்னா அவரை எப்படி உள்ள தூக்கி வைப்பீங்க? அது முடியுமா? ரெண்டு பேரால முடியுமா?
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கடினமான சூழ்நிலை தான் சார் அந்த சைடில். பட் இருந்தாலும் அது சேலஞ்சிங், நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் பண்ணுவோம் சார்.
ஓகே ஓகே,
இருந்தாலும் நம்மளுக்கு மேன் பவர் அங்கே கிடைச்சா நம்ம ஹெல்ப்பு கூப்பிட்டுக்குவோம்.
கூப்பிட்டு போ.
Yes sir,
so இப்போ இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணுவீங்க? இதை பற்றி இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சார். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ட்ராமா அது மாதிரி பேஷண்ட்டுக்கெல்லாம் நம்ம இந்த- இந்த பொசிஷனில் தான் வைப்போம். நியூட்ரல் பொசிஷன் நம்ம அப் லிஃப்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே
ஏன்னா இது இண்டிகேட் சர்வைக்கல் இதில் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நம்ம இருப்போம்.
ஓகே, ஆமாம், ஓகே, ம்
இதை பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுறவங்க, படுக்க முடியாதவங்க, ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு நம்ம இந்த பொசிஷனில் தான் நம்ம எப்படி வேணுமோ நம்ம அப்படி நம்ம வச்சுக்கலாம் சார்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏறி உட்கார முடியாது, ரொம்ப ஒபேஸ் பேஷண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இறக்குன ஃப்ளோர்லேருந்து தான் நம்ம டவுன் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும்.
ம் ஓகே.
கீழே படுக்க போட்டு தான் பண்ண முடியும். இல்லைன்னா ஸ்ட்ரெச்சரை பண்ணிக்கலாம், இல்லை வீல் சேராகவும் பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரெச்சராகவும் வீல் சேராகவும்
ஓ, வீல் சேரும் பண்ணலாங்களா?
ஆமாம் ஆமாம். So wheel சேர் பார்த்தீங்கன்னா இதில் உட்கார வச்சு நம்ம உங்களை ஏற்றிக்கலாம்.
okay. ஓ, நைஸ்.
ஃபுல் ஃப்ளாட் வேணும்னா ஃபுல்லாக ஃப்ளாட்டாக பண்ணலாம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் சேஃப்டி பெல்ட் இருக்கும்.
ம்
கால்லேயும் we have safety belt. இது பார்த்தீங்கன்னா சைடு சைட்லேருந்து அவங்க கீழே விழாமல் அவங்கள பாதுகாத்துக்கலாம்.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் ஃபஸ்ட் பண்ணுவோம்.
ஓ
பட் ட்ராமா பேஷண்ட் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா use the spine board.
ம் ஸ்பைன் போர்டு எப்படி?
Spine போர்டில் கூப்பிட்டு நம்ம மேலே தூக்கி வச்சுப்போம். ஆ ஸ்பைன் போர்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்கூப் சொல்லுவாங்க,
ஓகே.
இது ஸ்கோப் பேஷண்ட் செக் பண்ணுறோம்.
ஸ்கூப்னு சொல்லக்கூடியது.
ஆமாம் ஆமாம்.
இதை நம்ம மேலே first floor, second floor, third floor வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த சேஃப்டி பெல்ட் எல்லாம் போட்டு இந்த லாக்கிங் சிஸ்டம் இங்கே ரெண்டுத்தையும் லாக் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே,
ஆ ஆமாம், எடுத்துட்டு போடலாம்.
இதோட மேலே ஏற்றுற மேலே தூக்கிட்டு
ஸோ இவங்களை கூட்டின்னு வந்து இப்படியே வச்சு ஷிஃப்ட் பண்ணாலும் ஷிஃப்ட் பண்ணலாம், இல்லை எடுத்துனாலும் நம்ம இதை லாக்கிங் சிஸ்டம் எடுத்துட்டு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
எடுத்து ஓப்பன் பண்ணி கூட பண்ணலாம்.
சூப்பருங்க.
இது இல்லாமல் we have spine board for the trauma patient. இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் Okay, இது யார், இது எதுக்காக யூஸ் பண்ணுவீங்க?
இது only for the trauma. Trauma trauma சைடில் Spine board, spine board.
Trauma. Okay okay okay.
ஆமாம், ஏன்னா சில ஆர்டிஏ அந்த ட்ரோமா இதில் பண்ணும்போது நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கும் பொசிஷன்.
Spine board headlock headlock பார்த்தீங்களா?
அந்த ஸ்பைனுக்காகவும் ஹெட்டுக்காகவும் நியூட்ரலாக இருக்கும், அலைன்மெண்ட் இருக்காது, இம்மொபிலைஸ் ஆகாமல்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. நான் ரெகுலரான ஆம்புலன்ஸில் இதெல்லாம் பார்த்ததே இல்லை. ஸோ இது ஐசியூ ஆம்புலன்ஸுங்கிறதுனால இதெல்லாம் இருக்குங்களா எப்படி?
நம்ம ஆம்புலன்ஸில் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க, எல்லா ஆம்புலன்ஸுமே இருக்கும்.
ஓகே, அப்போலோ ஆம்புலன்ஸில் எல்லா ஆம்புலன்ஸ்லையும்.
எல்லாமே வந்து ஐசியூ செட்டப்போடு இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் தான்.
சூப்பருங்க. இந்த மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹாலிவுட் மூவில தான் நான் பார்த்துருக்கேன்.
ம்
அதுக்கடுத்து இந்த மாதிரி ஐசியூ ஆம்புலன்ஸில் தான் நான் பார்க்குறேன்.
ம்
உண்மையிலே வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டை இம்மிடியேட்டாக அவங்க எமர்ஜென்சியில் இருக்கிறப்ப அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே ஒரு ஆம்புலன்ஸ்குள்ளரே பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. மெடிக்கல் வந்து எவ்வளோ அட்வான்ஸ்டாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது.
ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம பேஷண்ட்டை
ஓ, இப்படி இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம்.
ஆமாம் எடுத்துடலாம். அந்த சைடில் திரும்பியும் நம்ம லாக் பண்ணிக்கலாம், எடுத்துடலாம்.
ஸோ இப்படி இப்படி வச்சுட்டு அப்புறம் அப்படி இப்படியே எடுத்துடலாம். ம் ம் ஓகே ஓகே,
மேலே பேஷண்ட் படுக்க வச்சு நம்ம எடுத்துடலாம். ரெண்டு சைடில் எடுத்துட்டு அப்புறம் நம்ம சைடு ரெஸ்ட் போட்டுக்கலாம்.
சூப்பருங்க. ஸோ இந்த ஸ்ட்ரக்சரை பற்றி பார்த்தோம். ஆனால் இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் எல்லாருமே இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க
ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸில் இது யூஸ் ஆகும். ஆனால் ஆக்சிஜன் எப்படி நீங்கள் அப்பார்ட்மெண்ட்லலாம் கொண்டு போய் கொடுக்க முடியும்?
சார். வண்டியில் பார்த்தீங்கன்னா we have a two port sir for oxygen, சரிங்களா?
ம் ஓகே.
இந்த அப்பார்ட்மெண்ட் சைடெலாம் பார்த்தீங்கன்னா we have a mobile O two to access the mobile O two sir.
oh Okay.
So third floor, fifth floor அப்படிலாம் பார்த்தீங்கன்னா we'll have a O two.
ah
இதை டூ தௌசண்ட் பிஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க sir. So we have a proof.
oh ஓகே ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் பிஎஸ்ஐ இருக்குது.
ஸோ இதை கேரி பண்ணிட்டு போய் அங்கேயே ஆக்சிஜன் கொடுத்து.
ஆமாங்க ஆமாங்க.
நைஸ்.
இதை நாங்கள் போகும்போதே கொண்டு போடுவோம். மானிட்டர் தேவையான எல்லாமே கொண்டுட்டு.
ஓகே, ஸோ மானிட்டர் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம் கையிலே.
ஆமாம், இதில் நம்ம ஸ்ட்ரெச்சரில் வச்சு எடுத்துன்னு போயிட்டு அங்கே போனதுக்கப்புறமா நம்ம வீல் சேர் மாற்றி அதுக்கப்புறமா லிஃப்ட்டில் போவோம்.
ஓகே, சூப்பருங்க, சூப்பர்
லிஃப்ட் இல்லாத சூழ்நிலையில் நம்ம ஸ்டெப்ஸ் போக வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும் சார்.
இருக்கும்.
இது வரையும் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து பேஷண்ட்டை நம்ம ஆம்புலன்ஸ் கொண்டு வர வரையும் பார்த்தோம். ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் we have two type of cylinder sir. ரெண்டு சிலிண்டர் வச்சிருக்கிறோம். டி டைப் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. நம்மளுக்கு ஆக்சிஜன் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டெலிவரி ஆகும்.
ஓ,
சரிங்களா? ரெண்டு இருக்குது சார். இந்த பக்கம் சிலிண்டர் இருக்குது, D type.
ஸோ இந்த Oxygen cylinder எவ்வளோ நேரம் யூஸ் பண்ண முடியும்?
Sir it come around fifteen hours it will come கண்டிப்பாக சார்.
fifteen hours
இங்கேருந்து வைசாக் வரையும் நம்ம ட்ராவல் பண்ணலாம் சார்.
ட்ராவல் பண்ணலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ரொம்ப குயிக்காக போகணுன்னா அதுக்கு ஆம்புலன்ஸ் தான் ரொம்ப முக்கியமான ஒரு ட்ராவல் மோடாக இருக்குது. அப்படி இந்த ஆம்புலன்ஸ்குள்ளார இருக்கிற பைலட்ஸ் வந்து எப்படி வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, எப்படி அவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ரீச் ஆகுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம போயிட்டு மிஸ்டர் சரவணன் இருக்காரு, அவரோட வந்து பேசி தெரிஞ்சுப்போம். ஹாய் சரவணன், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஸோ ஒரு ஆம்புலன்ஸ் வந்து டிரைவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு வேலை. ஏன்னா வந்து ஒரு உயிரை நம்ம காப்பாற்றுறோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அவங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறது.
ஆமாம் சார்,
அந்த வேலை நீங்கள் பண்ணுறதுல எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
ம்
ஆனால் இது எப்படின்னா நாங்கள் விருப்பப்பட்டு தான் செய்கிறோம்.
ம்
ஸ்டார்டிங்கில் வரும்போது கஷ்டம் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் பேஷண்ட் சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு உயிரை காப்பாற்றுறோம் என்ற மன திருப்தி.
இருக்கு. Okay, super. இப்போ யூஸ்வலாக உங்களுக்கு எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும்? ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா யார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க? எப்படி நீங்கள் அந்த கம்யூனிகேஷன்லாம் எப்படி பண்ணுவீங்க?
எங்களுக்கு ஒரு மொபைல் இருக்குது சார், ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது எங்களோடக்கு.
ஓகே. ம் ஓகே.
பேராமெடிக்கு அவங்களுக்கு டேப் தனியாக இருக்குது அவங்க அசைன் பண்ணுறதுக்கு. எங்களுக்கு கால் சென்டர்லேருந்து ஒன் ஜீரோ டபுள் சிக்ஸ் அங்கேருந்து அவங்களுக்கு வந்து அட்டெண்டர் வந்து கால் பண்ணுவாங்க.
ம்
இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ஸ்லிப் அண்ட் ஃபால், இல்லை ஒரு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, இல்லை சுகர் ஸ்லோவாக இருக்குது, அவங்க அன்கான்ஷியஸாக இருக்காங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
சொல்லும் போது அவங்க வந்து பேஷண்ட் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்காங்க என்ன எல்லாம் எக்ஸ்பிளைன் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க.
ம்
தெரிஞ்சுக்கிறதுக்கப்புறம் உங்களோட லொக்கேஷன் என்ன, எங்கே இருக்குது, ஒரு டி நகரில் இருக்காங்களா, ஓகே, அங்கே லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன் வாங்கிப்பாங்க. வாங்கினதுக்கப்புறம் பேஷண்ட் நேம், ஏஜ் எல்லாமே கலெக்ட் பண்ணிப்பாங்க. கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு அசைன் பண்ணுவாங்க கால்ஸ். எங்களுக்குன்னு ஒரு மொபைல் கொடுத்துருக்காங்க.
ம்
இதில் எங்களுக்கு ஒரு அப்போலோ ஆப் ஒன்று இருக்குது.
Okay okay okay.
இது உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி கால் அசைன் பண்ணிட்டாங்க. பேஷண்ட் நேம், ஏஜ், என்ன அட்ரஸ் எல்லாமே வந்துடும்.
ம்
பேஷண்ட்டோட அட்டெண்டர் மொபைல் நம்பர் வந்துடும், லொக்கேஷன் வந்துடும். நம்ம அங்கே போயிட்டு நம்ம டேரெக்டாக கால் பண்ணி நம்ம பேசிக்கலாம்.
ஓகே.
இது கால் அசைன் பண்ணுறதுனா one zero double six call சென்டர்னு தனியாக ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்குது.
ம்
அவங்க தான் நம்மளுக்கு கால்ஸ் கொடுக்குறது. ஆனால் கொடுத்து அடுத்த செகண்ட் நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு கால்ஸ் வந்ததுக்கப்புறம் என்ன கம்ப்ளைண்ட் நாங்கள் கேட்போம்.
ம்
இந்த மாதிரி ஒரு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, பேஷண்ட்டுக்கு லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்போம். லொக்கேஷன் சொல்லுவாங்க. அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவோம், எங்களை எங்கள் கூட இருக்கிற பேராமெடிக்கு மெசேஜ் சொல்லுவோம், இந்த மாதிரி ஆன் கால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கால்ஸுக்கு ஆன் கால்னு சொல்லுவாங்க.
ம்
எமர்ஜென்சி கால்ஸ் வந்து ஆன் கால்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஓப்பனிங் கிலோமீட்டர்ஸ்லாம் கொடுத்துட்டு கால் அசைன் பண்ணிவிட்டு நாங்கள் மூவ் பண்ணுவோம். இதுலேயே வந்து லொக்கேஷன்லாம் வந்துடும்.
ம் புரியுது. மேப் லொக்கேஷன் வந்து அந்த லொக்கேஷன் எங்கேயோ நீங்கள் ஷேர் ஓகே மாட்டி வச்சுட்டு போவீங்க.
ஆட்டோமேட்டிக்காக ஸ்வைப் பண்ணதுக்கப்புறம் லொக்கேஷன் வந்துடும். நம்ம இங்கே ஸ்டாண்ட்ஸுக்கு இங்கே மாட்டி வச்சுட்டு போகலாம்.
ஓகே, நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு எப்படி இருக்குது உங்களுக்கு?
சார், ஃபோர்ஸ் மோட்டாரில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னு வைங்களேன், எங்களுக்கு இது ஸ்பீட் கன் ஸ்பீட் கண்ட்ரோல்னு பார்த்தா ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் எங்களுக்கு லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
ஒன் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் போயிருக்கோம்.
ம்
இப்போ இந்த சென்னை சிட்டி உள்ள டிராஃபிக்கில் போனோன்னா ஹண்ட்ரட் போகிறதே நம்ம பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். ம்
ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போயிருக்கோம் சிட்டி உள்ள.
ம் ம்
பேஷண்ட்டை நாங்கள் கூப்பிட்டு போகும்போது பேஷண்ட்டும் சேஃபாக இருக்கணும், மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணும்.
ம்
அவங்களும் சேஃப், இடிக்காமல் அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு இல்லாமல் சேஃபாக கொண்டு போவோம்.
யூஸ்வலாக சிட்டிக்குள்ளே நிறைய டிராஃபிக் இருக்கும்.
ம்
அப்போ வந்து நீங்கள் ரொம்ப அதிகமான டிராஃபிக் இருக்கும்போது போகிறப்ப மக்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி இருக்குது? இமீடியட்டாக ஆம்புலன்ஸ்க்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா? அதை பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
பண்ணுறாங்க பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தவங்க பண்ணும் போது சரி அவங்களுக்கும் ஒரு மனிதாபிமானம் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து வழி விடாமல் போயிட்டே இருப்பாங்க.
ம்
அதுக்கு ஒன்றும் நம்ம பண்ண முடியாது.
ம்
அவங்க போகிறாங்கன்னா நம்ம லெஃப்ட் ரைட் நம்ம வாங்கி நம்ம போக வேண்டியதுதான்.
ஓகே. அந்த மாதிரி நீங்கள் சேலஞ்சை ஃபேஸ் பண்ணதில் எது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சேலஞ்சாக இருந்தது?
இப்போது பேஷண்ட்டு தவிர ஆர்கன்ஸ்லாம் கொண்டு வரணும்.
ம்
இப்போது ஆர்கன் வண்டி இருக்குது, அதுக்கு முன்னாடி ஆர்கன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ம்
அப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துல தான் ஏர்போர்ட்லேருந்து இங்கெல்லாம் ரீச் ஆயிருக்கும்.
ம்
அப்போ வந்து எங்களுக்கு கான்வாய் வண்டி வரும், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து போலீஸ் எஸ்கார்டோட வண்டி வருவாங்க. அதே டைமில் அது பத்து நிமிஷத்துலலாம் இங்கே ரீச் ஆயிருக்கும்.
சரி.
பேஷண்ட் சர்வீஸில் இருக்கும் போது இப்போது நாங்கள் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு பேஷண்ட்க்கு பேஷண்ட் வீட்டுக்கு போகும்போது ஒரு half an hour travelling time ஆகுதுன்னா அங்கேருந்து பேஷண்ட்டை பிக் பண்ணதுக்கப்புறம் பேஷண்ட் கண்டிஷனை பார்த்தா நாங்கள் வண்டியை ஓட்டுவோம்.
ம்
எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரே ஒரே டைப்பில் ஜிக்ஸாக்கெல்லாம் போக மாட்டோம்.
ம்
ஏன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து கால் உடஞ்சிருக்கலாம், கை உடஞ்சிருக்கலாம், இல்லை ஸ்பைனல் எதனா ப்ராப்ளம் இருக்கலாம்.
ஆமாம். ம்
இதை வந்து ஸ்பைனல் ப்ராப்ளமாக இருந்தால் நம்ம வண்டி ஓட்டும் போது அவங்களுக்கு இன்னும் பாதிப்பு ஜாஸ்தி வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வண்டியை ஓட்டிகிட்டு போவோம்.
வண்டியை விட்டுட்டு யூஸ்வலாக ஆம்புலன்ஸ் அப்படின்னாவே அந்த சைரன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாம்,
சைரனை வந்து எப்பெல்லாம் நீங்கள் போடுவீங்க, எப்பெல்லாம் போட மாட்டீங்க? அதுக்கு ஏதாவது ரூல்ஸ் செட்டப் எல்லாம் இருக்கா?
இருக்குது சார். நார்மலாக சும்மா வரும்போதெல்லாம் சைரன் போட்டு வரணும்னுலாம் இல்லை.
ம்
ஒரு எமர்ஜென்சி கால்ஸ், ஒரு ஆன் கால் போகிறோம், அதுக்கு சைரன் போட்டு போகலாம். ஹாஸ்பிட்டல் அங் ஆன் கால் போனோன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட் ரொம்ப சிக்காக இருக்காங்க சொல்லி கூப்பிடுவாங்க, அதுக்கு போவோம். அதுக்கு போகும்போது சைரன் போட்டு போவோம், வரும்போது சைரன் போட்டு தான் வருவோம்.
ம்
ஆன் காலுக்கும் அப்படி தான் போவோம், ஹாஸ்பிட்டல் ஆன் காலுக்கும் அப்படி தான் போவோம்.
ம்
ஒரு ஒரு டைமில் வந்து டாக்டர்ஸோட வேணும்னு கூப்பிடுவாங்க. அப்போ டாக்டர்ஸும் பிக்கப் பண்ணிட்டு போவோம்.
ம்.
அவங்க என்னென்ன பேஷண்டோட கண்டிஷன் கேட்பாங்க. கேட்டு கேட்டதுக்கப்புறம் மூவ் பண்ணி போவோம். ஏன்னா ஒரு ஒரு பேஷண்ட்டு வென்டிலேட்டரோட தான் வேணும்னுவாங்க.
ம்.
வென்டிலேட்டர் வண்டி வென்டிலேட்டர் நம்ம வண்டியில் இருக்குது.
ஓகே.
பைபாப் எல்லா வண்டியிலுமே இருக்குது. பைபாப் நம்ம ஐசியூ செட்டப் எல்லாமே இருக்குது.
ம்.
எல்லா வண்டியிலையும் பைபாப் இருக்குது.
ஓகே.
வெண்டி வண்டி வேணும்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம எல்லாம் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
எப்பவுமே எமர்ஜென்சிக்கு இந்த சைரன் போடுவோம்.
ஓகே.
இன்னும் ரொம்ப ரொம்ப சிக்காக இருக்கிற பேஷண்ட்டுக்கு
ம்.
இதோட ரொம்ப சிக்காக இருக்காங்க, முடியாது.
ம். ஓகே.
இப்போ நாங்கள் சென்னையில் உள்ள இந்த மூணு டைப் ஆஃப் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
First one two three.
ம். ஆ two three. சென்னைக்கு வெளியே அப்படின்னா அந்த இல்லை
சென்னைக்கு வெளியே தான். இது லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும் அடிச்சு கேட்கும்.
அடிச்சு கேட்கும். ஓகே.
எவ்வளோ லாங் போனாலும் இங்கேருந்து ஒரு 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 ஹாஃப் கிலோமீட்டருக்கு கூட இந்த சவுண்டு கேட்கும் நல்லா பைபாஸில்.
ஓகே. சூப்பர்.
இப்போ டிராஃபிக்கில் வழி விடலை அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோம்,
ம்.
சார் கொஞ்சம் எமர்ஜென்சி வழி விடுங்க
அப்படின்னு சொல்லி
நம்ம பேசுனா வெளியே அவுட்டில் கேட்கும்.
சூப்பர். யூஸ்வலாக வந்து ஒரு வெஹிக்கிள் இருக்குது அப்படின்னா அதுக்கு மெயின்டெனன்ஸ் எல்லாம் நிறைய பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஆமாம்,
நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணாதான் அது நல்லா ரன் ஆகும். முக்கியமாக ஆம்புலன்ஸ் அப்படின்னும் போது ஒரு உயிரை காப்பாற்ற போகக்கூடிய ஒரு வெஹிக்கிள். அப்போ வந்து நீங்கள் இந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறீங்க? ரெகுலரான மெயின்டெனன்ஸ்லாம் அந்த வெஹிக்கிள் நடக்குமா?
எங்களுக்குன்னு தனியாக ஒரு மெக்கானிக் இருக்காங்க சார்.
ம்.
அப்போலோ வண்டிக்குன்னு தனியாக ஒரு மெக்கானிக் இருக்கார்.
ஓகே.
எதனா ஒரு கம்ப்ளைண்ட்னா அவர் உடனே வந்து எங்கள் எங்கள் இன்சார்ஜ் கிட்ட நாங்கள் கால் பண்ணி பேசுவோம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு வண்டி எதனா பிரேக் டவுன் நின்றுச்சுன்னா ஃபஸ்ட்டு கால் சென்டருக்கு மெசேஜ் சொல்லுவோம் பேஷண்ட் இருக்கும் போது.
ம்.
ரெண்டாவது எங்கள் இன்சார்ஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
ம்.
மூணாவது மெக்கானிக்கிட்ட சொல்லுவோம். மெக்கானிக் வந்து அதுக்கப்புறம் என்ன கம்ப்ளைண்ட் ஏது எதுன்னு கேட்பார்.
ம்.
சொல்லுவோம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, வண்டி ரன் ரன்னிங் இல்லை, வண்டி ஏசி கம்ப்ளைண்ட் ஆகுது, சைரன் ஒர்க் ஆகலை, வண்டி பஞ்சர், எதனா ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவோம். அந்த டைமில் கால் சென்டருக்கு ஏன் முதல் மெசேஜ் சொல்கிறோன்னா அங்கேருந்து அவங்க அடுத்த அந்த லொக்கேஷனில் வேறு வண்டி அனுப்பிச்சிடுவாங்க.
அடுத்து வேற வண்டி அனுப்பிச்சி விட்ருவோம். ஒரு பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருக்கிறனா இந்த ஆம்புலன்ஸ் போவோம், டென் கிலோமீட்டர்ஸ்னா அந்த ஆம்புலன்ஸ் அப்படியே தான் இருக்குங்களா?
சென்னை சிட்டியில் ஃபுல்லாக நம்ம வண்டி நம்ம வண்டிங்க இருக்குது சார்.
ம்.
இப்போது இப்போ இங்கே கிரீம்ஸ் ரோட்டில் இங்கே வண்டி இருக்குது. நியர்பை லொக்கேஷனில் இப்போது தௌசண்ட் லைட்டில் இல்லைன்னா நம்ம கோஆப்டெக்ஸ் சிக்னல் கிட்ட ஒரு பேஷண்ட்டுக்கு சிக்காக இருக்காங்கன்னா நியர்பை எந்த வெஹிக்கிள் இருக்கோ, கோஆப்டெக் சிக்னலில் நம்மளுக்கு கிளினிக் ஒரு வண்டி இருக்குது, இங்கே ரெண்டு வண்டி இருக்குது, அந்த மாதிரி அங்கங்கே எல்லா இடத்தும் சென்னை சிட்டி ஃபுல்லாக வண்டி இருக்குது.
ம். ம்.
நியர்பையில் உடனே அனுப்பிச்சி விட்ருவாங்க வண்டி.
எப்படி டிரைவ் பண்ணுவீங்க?
ஒரு பேஷண்ட்டு உள்ளே வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, ஹார்ட் நிற்கிற டைம்லலாம் சிபிஆர்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பேராமெடிக் மூவ் பண்ணுவோம். அந்த டைமில் நாங்கள் பதட்டப்பட்டு வண்டி ஓட்டினா சரி வராது. அதனால அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. நான் பதட்டம் இல்லாமல் வண்டி ஓட்டினா நான் சேஃபாக கொண்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டல் சேர்க்க முடியும்.
ம்.
அதனால இவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, வெளியில் இருக்கவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது மாதிரி ட்ரைவ் பண்ணிப்போம்.
சூப்பர். இந்த வெஹிக்கிளை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுவீங்க?
இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா டென் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸில் கம்பல்சரி சர்வீஸ் பண்ணுறோம். சப்போஸ் அதையும் மீறி எதனா ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால உடனே வந்து ஃபோர்ஸ் மோட்டார்ஸ்க்கு மெசேஜ் சொல்லுவோம். சொல்லி உடனே அங்கே போய் பார்த்துருவோம். இதில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சிருக்க மாட்டோம். உடனே உடனே கிளியர் பண்ணிவிடுவோம்.
ஸோ டயர்ஸ் எல்லாம் வந்து
டயர்ஸ்லாம் வந்து எப்பயுமே சரி கண்டிஷனில் பேட் கண்டிஷனில் டைமில் தெரிகிற மாதிரி உடனே சேஞ்ச் பண்ணிவிடுவோம். ரெகுலர் இன்டர்வலில் கரெக்டான மெயின்டெனன்ஸ் பண்ணிவிடுவோம் பண்ணிவிடுவோம்
பண்ணிடுவீங்க. ஸோ ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு அப்படின்னு ஏதாவது ஸ்பெஷல் ட்ரைனிங் ஏதாவது இருக்குங்களா?
சார். எப்பயுமே ஆம்புலன்ஸ் டிரைவருக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து லைசன்ஸ்லாம் சேம் தான். டீ போர்டு வண்டிக்கு பேட்ச் போதும், ஹெவி வச்சுங்களுக்கு ஓட்டலாம்.
ம்
அதை தவிர்த்து எங்களுக்கு பிஎல்எக்ஸ் நாங்கள் ட்ரை கிளாஸ் முடிச்சிருக்கோம்.
ம்
ஏன்னா Ambulance Pilot ன்றவங்க திடீர்னு பேஷண்ட்டுக்கு சிபிஆர் பேராமெடிக் பண்ணும் போது அவர் அவர் முடி அவர் சிபிஆர் கொடுத்துட்டு இருக்கும் போது மெடிசன் இதெல்லாம் லோட் பண்ணும் போது அங்கே சிபிஆர் ஸ்டாப் பண்ண முடியாது.
ஓகே ஓகே ஓ
அடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை ஸ்டாப் பண்ணி முடிச்சது ஆறு thirty cycle C P R, two cycle breathing. இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் அதுக்குள்ளே அவர் வேலையை பார்ப்பார்.
ஓ
அவர் பார்த்து முடிச்சிருக்குள்ளே பேஷண்ட்டோட டைமிங் சேவ் பண்ணுவோம்.
ஓகே. ஸோ பைலட்ஸ் நீங்களும் வந்து அங்கே வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க.
பிஎல்எஸ் கிளாஸ் முடிச்சிருக்கோம்.
ஓகே, கொஞ்சம் டைமிங் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
வேஸ்ட் பண்ண மாட்டோம், ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ஏன்னா வந்து யூஸ்வலாக டிரைவர்ஸ் அவங்க வந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு தான் போவாங்கன்னு பார்த்தா அவங்களே வந்து மெடிக்கலாகவும் அசஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது ரொம்ப ஸ்பெஷலான விஷயமாவும் இருக்குது. அப்படி ஒரு ட்ரைனிங்கும் வந்து அப்போலோவில் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அதை உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயமாவும் இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப நமக்கு எந்த டைமில் வேணாலும் எமர்ஜென்சி நடக்கலாம். அந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இந்த மாதிரி பேராமெடிக்கில் இருக்கிறவங்களும் பைலட்ஸும் தான். அவங்க இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸில் என்னென்னலாம் நடக்குது, அதுவும் இந்த ஐசியூ எக்யூப்டு ஆம்புலன்ஸில் என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்ம சேஃபாக டிரைவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதையும் தாண்டி நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் நம்மளை உண்மையிலே ரொம்ப சேஃபாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக உதவுது. இதை எக்ஸ்பிளைன் பண்ண வசந்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Vasanth, thank you Saravanan. இவங்க நிறைய லைஃப்பை வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நாமளும் சேஃபாக ட்ரைவ் பண்ணுவோம். அதோட இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸு ஒருவேளை நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அப்போ நம்ம பயன்படுத்தி நம்மளோட லைஃப்பை சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். Thank you Apollo for this opportunity. ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. உங்களுக்கு இதில் என்னென்னலாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்னென்னலாம் புதுசாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு Motor Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.